என் அன்பு பிள்ளையே, பேராசை என்பது எப்போதும் பல பலவென்றுதான் இருக்கும். ஆனால் அதுவே ஒரு மனிதனை குருடனாக்கிவிடும். பேராசை ஒரு மனிதனை தன் சொந்தங்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஒருவரை நிரந்தரமாக பிரித்துவிடும். பேராசை நிறைந்த மனிதனுக்கு கண்ணில் படுவதெல்லாம் சுயநலமாகத்தான் தெரியும். அடுத்தவன் வாழ்வது அவன் கர்ம வினைப்படி வாழ்கின்றான், நாம் வாழ்வது நம் கர்ம வினைப்படி வாழ்கின்றோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் மற்றவர்களை பார்த்து பொறாமை மற்றும் பேராசை கொள்ளாமல் வாழ கற்றுக்கொள். உன்னையும் மற்றவர்கள் மத்தியில் உயர்ந்து வாழ வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. தெரிந்தே பாவம் செய்யாதே. உன்னை நம்பினோரை ஏமாற்றாதே. நீ அவர்களுக்கு செய்யும் துரோகம் எனக்கு செய்வதற்கு சமம் என்பதை புரிந்து கொள். இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு வாழப் பழகு. வாழ்க்கை வசந்தமாகும். எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு சிறியது தான். எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் பூட்டு சிறியது தான். எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி சிறியது தான். இவ்வளவு சிறிய சாவியை வைத்து அவ்வளவு பெரிய வீட்டை திறந்து செல்கின்றோம். வாழ்க்கையும் இதே மாதிரி தான் குழந்தையே. நமக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ சிறிய தீர்மானமோ போதும். அதுவே அத்தனை பிரச்சனையை தீர்க்கும் சாவியாக அமைந்துவிடும். சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவன் அனுமதிப்பதும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. அவன்தான் இறைவன். பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உணவு வழங்குகின்றவர். உலகில் மனிதனாய் பிறந்திட்ட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இறைவன் சிலரை வறுமையால் சோதிக்கின்றார், இன்னும் சிலரை நோய் நொடிகளால் சோதிக்கின்றார், இன்னும் சிலரை கடன் தொல்லைகளால் சோதிக்கின்றார். ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் நமக்கு மட்டும் தான் இவ்வளவு சோதனைகள் என்று. கொஞ்சம் திரும்பி பார்த்தால் புரிய வரும், மற்ற மனிதர்களும் நம்மை போன்றோ நம்மை விட அதிகமாகவோ சோதனைக்குள்ளாக்கப்படுகின்றார்கள் என்று. இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். நீ உன் குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து இருக்கின்றாய். எத்தனையோ பேர் தமது உறவுகளை இழந்து தவிக்கின்றனர். நீ உனது தொழிலை நோக்கி செல்கின்றாய். எத்தனையோ பேர் தொழில் இல்லாமல் அலைகின்றனர். நீ உடல் ஆரோக்கியத்துடன் உலா வருகின்றாய். எத்தனையோ பேர் நோயாளிகள் அதை பெறுவதற்கு வேண்டி கோடியை கொட்டுகின்றனர்.
நீ இன்னும் உயிருடன் இருக்கின்றா. எத்தனையோ மரித்த ஆன்மாக்கள் உலகிற்கு வந்து நல்லறம் புரிய ஏங்குகின்றனர். நீ நீயாக இரு. எத்தனையோ பேர் அவர்கள் உங்களைப் போல் இருக்க ஆசைப்படுகின்றனர். எந்நேரமும் மகிழ்ச்சியுடன் இருக்க பிறரை மகிழ்வி. இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விலக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படிகளில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் இரு. இறைவன் உனக்கு அருள் புரிவார். யாரார் எந்தெந்த தெய்வங்களை வணங்குகின்றார்களோ அவரவர்கள் அந்தந்த தெய்வங்களிடம் முழுமையாக சரணடைந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகிவிடும். இது சத்தியமான உண்மை குழந்தையே. ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எனது ஆசிர்வாதத்தை பெறப்போகின்றாய். இதோ உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் மலர்ந்து விட்டது. இன்னும் சில நாட்களில் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றா. அதை நான் சந்தோஷமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். அன்பும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக ஒருவர் மீது காட்டப்படுமேயானால் வெறுப்பினை ஏற்படுத்தும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. அமுதமாக இருந்தாலும் எளிதாக கிடைத்தால் அதை ஏற்காது மனம். இந்த உலகம் அப்படித்தான். அது போலத்தான் உன் அருமை தெரியாமல் உன்னை ஒதுக்கும் சில உறவுகளுக்கும் தெரியவில்லை. கவலைப்படாதே, காலம் விரைவாக மாறப்போகின்றது. காத்திரு. உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்த்திவிட நான் எப்படி அனுமதிப்பேன் குழந்தையே? என் மீது நம்பிக்கை வை. முக்காலமும் அறிந்தவன் நான். உன் வாழ்க்கையை நான் அறிவேன். உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் என்னை நினைத்து செயல்படு. உனக்கான வெற்றி நிச்சயம். நான் எனது ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகின்றேன். நீ தயாராக இரு. உன்னை அழ வைத்தவர் முன்பு உன்னை தலைநிமிர்ந்து நான் வாழ வைப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண் முன்னே நிகழும். நான் எங்கேயும் எப்போதும் இருக்கின்றேன். எங்கெல்லாம் என் படத்தை காண்கின்றாயோ நீ காணும் அந்த படத்தின் மூலமாக நான் என் தரிசனத்தை வழங்குகின்றேன். தெரிந்து கொள், நீ எப்படி என்னை காண்கின்றாயோ அதேபோல் நானும் உன்னை காண்கின்றேன். நீ எங்கெல்லாம் போகின்றாயோ என்னவெல்லாம் செய்கின்றாயோ அங்கே நானும் உன்னுடன் துணை நிற்பேன். இனி நீ எங்கேயும் தனியே செல்ல அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. என் அன்பில் இருந்து நீ ஒருபோதும் விடுபட முடியாது குழந்தையே. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு.
அன்பு குழந்தையே, தோல்வி இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. கடவுளுக்கு பயப்படாதீர்கள், கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள். ஏனெனில் கடவுள் மன்னிப்பார். கர்ம வினைகள் திரும்ப வந்தே தீரும். மகிழ்ச்சி என்பது உன் மனதின் வடிவம். வெளி உலகத்திற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. மனதில் என்றும் மகிழ்ச்சியாக இரு. கலங்காதே. சிறிய செயல்களில் உண்மையாக இரு. ஏனெனில் அதில் தான் உனது வலிமை அடங்கியிருக்கின்றது. தேனுக்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக உன்னிடம் ஒட்டி கொள்கின்றது. வேலை முடிந்தவுடன் அதுவும் பறந்து போகும். கலிகாலம் குழந்தையே, மனிதர்களுக்கு வாழ்க்கையில் ரெண்டே பிரச்சனைதான். இருப்பவனுக்கு சொத்து பிரச்சனை, இல்லாதவனுக்கு சோத்து பிரச்சனை. நம் எதிரியை நாம் குறைத்து மதிப்பிடும் போதெல்லாம் நம் தோல்விக்கு நாமே அஸ்திவாரம் அமைத்துக் கொள்கின்றோம். மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது இருக்கும் தைரியம் தனக்கு தேவைப்படும் போது உன்னிடம் இருப்பதில்லை குழந்தையே. தைரியமாக இரு. உன் saiappa என்னை மீறி உன் வாழ்வில் எந்த தீங்கும் உனக்கு ஏற்படாது. வாழ்வை புரிந்து கொள்ள முயற்சி செய். அதை வாழப் பழகு. அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய். அன்பிற்குள் செல். பிறகு நீ அறிவா. மற்றும் அந்த அறிதல் உன் அனுபவத்தில் இருந்து வெளிவரும். அந்த அறிதல் புதிரை அழிக்காது. நீ எந்த அளவில் அறிந்து கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு அதிகமான விஷயங்கள் அறியப்பட வேண்டியுள்ளன என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். ஆசை, கோபம், களவு கொள்பவன், பேசத் தெரிந்த மிருகம், அன்பு, நன்றி, கருணை கொண்டவன், மனித வடிவில் இருக்கும் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனம் ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம்தான். குடும்பம் என்பது கடவுள் நமக்கு ஏற்படுத்தி தந்த சொர்க்கம். அது சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் செயல்களில்தான் இருக்கின்றது. நீ தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலை எனக்கு தெரியாது என்று நினைக்கின்றாயா? அந்த சூழ்நிலையை உருவாக்கியதே நான் தான். அதில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வர எனக்கு நன்றாக தெரியும் குழந்தையே. ஆனால் அதற்கு முன் என் குழந்தை எதையும் தாங்கும் சக்தியாக இருக்க வேண்டும் என்று தான் நான் இந்த பரீட்சையை உனக்கு கொடுத்துள்ளேன். இதில் இருந்து நீ தைரியமாக வெளியில் வருவா. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ இழந்த அனைத்தையும் மீட்கப் போகின்றா. உன் குடும்பத்திற்கு நல்லதே நடக்கும் குழந்தையே. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய்.
எல்லா ஆபத்துக்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவா. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. ஒரு நல்ல முடிவிற்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்துத் தருவது என் கடமையாகும். என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. என்னை நம்பு குழந்தையே. யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த முழு பிரபஞ்சமும் அன்பெனும் கடலில் மூழ்கி இருக்கின்றது. எனவே அன்பை மட்டும் விதைத்து அன்பையே அறுவடை செய். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். வாழ்வில் சாதனை படைத்த எல்லோருக்கும் சொல்லும் போதே தொண்டையை அடைக்கும் பெரும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. எல்லாம் கொடுத்த எனக்கு எதை கொடுத்தால் தீரும் என்பதும் தெரியும். நீ கேட்கவே வேண்டாம், வந்து சேரும். நம்பி இரு, பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் என்று நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உன் முயற்சிக்கான தக்க பலனை அடைவா. என் ஆசியுடன் உனக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க செய்வேன். எல்லாமே உன் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. பிறகு நான் ஏன் உன்னை வேண்டி நிற்க வேண்டும் என நினைக்கின்றாய் அல்லவா? எந்த சமநிலையை நீ அடையத்தான் இத்தனை சோதனைகளும். இனி எல்லாமும் என் பொறுப்பு என என்னை மட்டும் நம்பு. நடப்பதை நல்லதாக நான் மாற்றித் தருகின்றேன். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். எந்த சூழ்நிலையாயினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை குழந்தையே. நிதானமாக என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் அனைத்தையும் மாற்றி அமைப்பேன் உனக்கு சாதகமாக. பல மணி நேரம் பேசும் உதடுகளை விட சில நிமிடம் நினைக்கும் இதயத்திற்குத்தான் பாசம் அதிகம். பழிவாங்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்களை காயப்படுத்தியவர்கள் இறுதியில் தங்கள் கர்மாவை எதிர்கொள்வார்கள். உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன்னுள் தீயை மூட்ட நான் இங்கில்லை. உன்னுள் இருக்கும் தீயை நீயே காண உதவவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். சாய்பாபாவின் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை என் வார்த்தைகள். இன்னும் நான் உயிருடன் தான் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்டாலும் என் குழந்தையாகிய உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி வாழும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருந்தாதே. கேட்பது நீயானால் கொடுப்பது நானாவேன். நானே உனக்கு என்றும் துணையாகவும் இருப்பேன். கலங்காதே.
உன்னை சுற்றி நடப்பதை புரிந்து கொள். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக இரு. உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உனது நன்மைக்கே. உனக்கு உண்மையான உறவுகளை புரிய வைக்கவே அனைத்தையும் நான் நடத்துகின்றேன். கலங்காதே. சத்தியம் தவறாமல் நான் உன்னை காப்பேன். இது என் சத்திய வாக்கு. அன்பு குழந்தையே, நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. பெற்றுக்கொள்ள தயாராகு. நல்லதே நடக்கும். கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலே அதன் பலனை காண்பாய். தெய்வ நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. சாயி என்று சரணடைந்தால் சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் பெருகும். இந்த கலியுகநாதனின் காலடி பணிந்தால் கஷ்டங்கள் குறையும், கர்மாவும் கண்ணெதிரே வராது. உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். நியாயமான கோரிக்கையுடன் நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். உறுதியோடு என்னை பற்றி கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறு. உன்னையே நீ நம்பிப்படி. நீ விரும்பிய வேலை வரும் உன்னை தேடி. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக் கொள்வது. வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றாய் என்பதற்காக வருந்தாதே. இன்னும் நின்றுவிடாமல் ஓடுகின்றாய் என்று பெருமை கொள் தங்கமே. தூக்கி எறிந்தால் விழுந்த இடத்தில் மரமாகும். எறிந்தவன் அண்ணார்ந்து பார்க்கும் அளவிற்கு யாருடைய அடையாளத்தையும் எடுத்துக் கொள்ளாதே. உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கு. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாக மாறும் குழந்தையே. ஒருபோதும் தவறு செய்யாத எவரும் புதியதை முயற்சித்ததில்லை. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்று போகும் குழந்தையே. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தல் வெற்றி, கடமைக்கு செய்தல் தோல்வி. உண்மைகளுக்கு கனம் அதிகம், காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, காற்றில் எளிதாக பரவிவிடும். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபகமருதி நிச்சயம் தேவை குழந்தையே. கடந்த காலத்தை மறந்துவிடு. முடிந்தது.
முடிந்தவையாக இருக்கட்டும். நிகழ்காலத்தில் வாழ். மகிழ்ச்சியும் மன அமைதியும் தானாக வரும். உன் செவிக்கு எட்டும்படி கூறுகின்றேன் கேள். நீ நன்றாகத்தான் இருப்பாய். அனைத்தையும் நான் மாற்றுவேன். எல்லாம் இந்த சாயி பார்த்துக் கொள்வேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.